Praise the Lord. யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அப்பொழுது இஸ்ரவேலரின் சேனைக்கு முன்பாக நடந்த தேவ தூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன் இருந்த மேகஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின்னே நின்றது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். 400 வருடம் எகிப்து தேசத்துல அடிமைகளாய் இருந்து தங்களுடைய விருப்பத்தின்படி செய்ய முடியாமல், தங்களுடைய ஆசையின்படி ஒன்றையும் சாப்பிட முடியாமல் முற்றிலும் அடிமைகளாக வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு கண்ணீரோடு வாழ்ந்த இஸ்ரவேல் ஜனங்கள் விடுதலையாகி அவர்கள் சேனையாய் புறப்படுகிறார்கள். மோசே அவர்களுக்கு முன்னதாய் சென்று அவர்களை வழிநடத்தி செல்லுகிறான். மோசேக்கு முன்பாக கர்த்தருடைய தூதனானவர் கடந்து செல்லுகிறார். மேக ஸ்தம்பம் அவர்களுக்கு முன்பாக கடந்து செல்லுகிறது. பிரியமானவர்களே, அவர்கள் அப்படியே செல்லும் பொழுது செங்கடல் ஒன்று அவர்களுக்கு முற்படுகிறது. செங்கடலுக்கு முன்பாக வந்து திகைத்து நிற்கிறார்கள். அதே நேரத்துல பார்வோனுடைய இருதயத்தையும் ஆண்டவர் கடினமாக்குகிறார். கர்த்தர் எதை செய்தாலும் நன்மைக்கு ஏதுவாகத்தான் செய்வார். பிரியமானவர்களே, பார்வோனும் எகிப்தியரும் தங்களுடைய கண்களினால இஸ்ரவேல் தேசத்தார் வணங்குகிற ஆண்டவராகிய கர்த்தருடைய வல்லமை எப்படிப்பட்டது என்பதை காண வேண்டும் என்பதற்காக பார்வோனுடைய இருதயத்தை ஆண்டவர் கடினப்படுத்துகிறார். பார்வோன் யோசிக்கிறான், இனி என்னுடைய தேசத்திற்கு வேலை செய்ய ஆட்கள் இல்லை, இஸ்ரவேல் மக்களை மறுபடியும் இழுத்து கொண்டு வா என்று சொல்லி சேனையை இஸ்ரவேலர்களுக்கு பின்பாக அனுப்புகிறான். இங்கே அவர்கள் செங்கடலுக்கு முன்பாக நிற்கிறார்கள். திரும்பி பார்க்கும் பொழுது பார்வோனுடைய சேனையும் வந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு சந்தோஷம், ஆட்டம் பாட்டத்தோடு வந்து கொண்டிருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இதை கண்ட பொழுது அவர்கள் முற்றிலும் மனம் தளர்ந்து போனார்கள். அவர்களுக்குள்ளாக ஒரு பெரிய பயமும் திகிலும் ஆட்கொண்டது. பிரியமானவர்களே, அந்த நேரத்துல இஸ்ரவேலர்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறார்கள். மோசே சொல்லுகிறான், இன்று கண்ட எகிப்தியனை இனி நீ காண்பதில்லை என்று சொல்லி ஆண்டவரிடத்துல முறையிடுகிறான். ஆண்டவரே, ஏதாவது ஒரு அற்புதம் செய்யும் ஐயா. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கையில இருக்கிற கோலை சமுத்திரத்துக்கு நேர நீட்டு பிளந்து விடு என்று சொல்லுகிறார். அந்த நேரத்தில தானே அவர்களுக்கு முன்பாய் சென்ற தேவ தூதனானவர் இஸ்ரவேலர்களுக்கு பின்பாய் வந்து நின்று கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு முன்பாய் இருந்த மேக ஸ்தம்பமானது அவர்களுக்கு பின்பாய் வந்து நிற்க ஆண்டவர் கட்டளையிடுகிறார். பின்புறம் வந்து நின்ற உடனே எகிப்து சேனையானது இஸ்ரவேல் ஜனங்களை நெருங்க முடியாதபடிக்கு தடுத்து அங்கே ஒரு இடைவெளியை மேகஸ்தம்பமும் கர்த்தருடைய தூதனானவரும் அங்கே ஏற்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எகிப்தியருடைய கண்கள் இஸ்ரவேலர்களை காண முடியாதபடிக்கு இந்த மேக ஸ்தம்பமானது அவர்களுக்கு அந்தகாரமாகவும் மேக மூட்டமாகவும் இருந்தது. ஆனால் இஸ்ரவேலர்களுக்கோ அவர்களை வழிநடத்துகிற வெளிச்சமாய் விளக்காய் இருந்தது என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய ஜெப வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது? நாம் சத்ருவை ஜெயிக்க வேண்டுமா? சத்துருடைய கண்களுக்கு மறைவாய் நாம் இருக்க வேண்டுமா? ஆண்டவருடைய மகிமையின் மேகம் நம்மை மூட வேண்டும் பிரியமானவர்களே. அவருடைய பிரசன்னம் நம்மை நிரப்ப வேண்டும் பிரியமானவர்களே. அவருடைய அபிஷேகத்தின் வல்லமை நம்மை ஆளுகை செய்ய வேண்டும் பிரியமானவர்களே. தினந்தோறும் நம்முடைய ஜெபம் அபிஷேகம் நிறைந்த ஜெபமாய் காணப்படும் பொழுது மகிமையின் மேகம் நம்மை மூடும் பிரியமானவர்களே. அப்பொழுது சத்ருவானவன் நம்மை காண முடியாதபடிக்கு அவனுடைய கண்கள் குருடாக்கப்படுகிறது. அபிஷேகம் நுகங்களை முறிக்கும் பிரியமானவர்களே. அபிஷேகத்தின் வல்லமை சாதாரணமானது அல்ல. எல்லா அந்தகாரத்தின் ஆதிக்கங்களையும் அடிமைத்தனத்தையும் முறிக்கிற வல்லமையுடையது. அந்த அபிஷேகத்தை நாம் வாஞ்சிப்போம், சத்ருவை ஜெயிப்போம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.